இன்றைய மன்னா. மனிதன் தேவனின் புகைப்படத்தைப் போல இருத்தல். வேத வசனங்கள். ஆதியாகமம் ஒன்று இருபத்தேழு. அவனை தேவசாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களைச் சிருஷ்டித்தார். யோவான் ஒன்று பன்னிரண்டு. அவருடைய நாமத்திற்குள்ளாக விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர் அதிகாரங்கொடுத்தார். ஊழியத்தின் வார்த்தைகள். நாம் ஏற்கனவே தேவனின் சாயலை கொண்டிருந்தும் நாம் ஏன் அவரை வெளியாக்க முடிவதில்லை? தேவனின் சாயலில் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன் ஒரு நபரின் புகைப்படத்திற்கு ஒத்திருக்கிறான் என்று நாம் கூறலாம். நீங்கள் சகோதரர் ஜானின் புகைப்படத்தை எடுத்து மற்றவர்களுக்கு காட்டி அவர் சகோதரர் ஜான் என கூறுகிறீர்களென்று வைத்துக்கொள்வோம். ஒரு வகையில் நீங்கள் சொல்வது சரிதான், அதுதான் சகோதரர் ஜான். இருப்பினும் புகைப்படம் நிஜமான சகோதரர் ஜான் அல்ல, அது ஒரு படத்தில் சகோதரர் ஜான் இருக்கிறார். படத்தில் சகோதரர் ஜானின் அம்சங்கள், பாணி மற்றும் நபரை வெளிப்படுத்தினாலும், அதில் சகோதரர் ஜானின் ஜீவன் இல்லை. இது சகோதரர் ஜானின் சிலவற்றை காண்பிக்கலாம், ஆனால் அது அவரை வெளியாக்கம் செய்ய முடியாது. சகோதரர் ஜானை வெளிப்படுத்த புகைப்படத்திற்கான ஒரே வழி அது அவருடைய ஜீவனை கொண்டிருப்பதுதான். மனிதன் தேவனின் சாயலில் சிருஷ்டிக்கப்பட்டான், ஆனால் அவன் தேவனின் ஜீவனைப் பெறாமல் தேவனின் ஏதோவொன்றை காண்பிக்கின்ற புகைப்படம் போல இருந்தான். மனிதன் தேவனுடைய சாயலில் இருந்தபோதிலும், அவனிடம் தேவனுடைய ஜீவன் இல்லை. ஜீவ விருட்சத்தால் சுட்டிக்காட்டப்பட்ட ஜீவனில் மனிதன் பங்கு பெற வேண்டும் என்று தேவன் எண்ணினார். மனிதன் அதைச் செய்யத் தவறிவிட்டான். இன்று கிறிஸ்துவை விசுவாசிப்பதன் மூலம் அந்த வாழ்க்கையில் பங்குகொள்ள நாம் மீண்டும் கொண்டுவரப்பட்டுள்ளோம். நாம் அனைவரும் நித்திய ஜீவனை பெற்றிருக்கிறோம். ஆகவே தேவனை அவருடைய சாயலில் வெளிக்காட்டவும், தேவனை அவருடைய அதிகாரத்துடன் பிரதிநிதித்துவப்படுத்தவும் அவருடைய ஜீவனை பகிர்ந்து கொள்வதைத் தவிர வேறு வழியேயில்லை. இதை வேதத்தில் உள்ள பல வசனங்கள் உறுதிப்படுத்துகின்றன. ஆமென்.